தலைவரின் காலை வேளையில ஆண்டவருடைய மெல்லிய சத்தத்தை கேட்பதற்காக நாம் காத்திருப்போம். உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும், காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். அன்பின் பரலோக தந்தையே, உம்முடைய திருமறையின் மாண்பையும் இறை அன்பின் ஆழத்தையும் உணர்ந்து கொள்ள, புரிந்து கொள்ள, ஏற்றுக்கொள்ள, கற்றுக்கொள்ள, பின்பற்ற ஆவியர் எங்களுக்கு அருள் புரிவீராக. இயேசுவின் திருப்பெயரால் மன்றாடுகிறோம் தந்தையே, ஆமென். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு காலைதோறும் புதிது தியான வேளையில் இந்த செய்தி வேளைக்கு இந்த காலை வழிபாட்டில் அமர்ந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நேரலையின் வழியாய் பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். செய்தியினுடைய திருமறை பகுதியை இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்டோம். ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 10 முதல் 17 வசனங்களை நாம் வாசிக்க கேட்டோம். நேற்றைய தினம் இனி வருகிற சில நாட்கள் நம்முடைய தொடர் தியானத்திற்காக நான் உன்னோடு கூட இருப்பேன் என்ற தலைப்பில் செய்திகளை கேட்கப் போகிறோம் என்று நான் சொன்னேன். I am with you or I will be with you. இந்த தலைப்பில் அந்த தலைப்பு சொல்லுகிற ஆழமான அதனுடைய செய்தி it's a promise, அது ஒரு வாக்குத்தத்தமாய் இருக்கிறது என்று சொன்னேன். அதனுடைய அடுத்த பகுதி the Lord is with me, கர்த்தர் என்னோடு இருக்கிறார். It is a faith statement, அது ஒரு விசுவாச அறிக்கை. அதனுடைய அடுத்த தொடர்ச்சி the Lord is with him, கடவுள் அவனோடு கூட இருக்கிறார்.
It's a witnessing statement. ஆக இந்த மூன்றும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது என்பதை நேற்றைய அறிமுகத்தில் நான் உங்களோடு கூட சொன்னேன். திருமறை முழுவதும் கடவுளுடைய வாக்குத்தத்தங்களினாலே நிறைந்திருக்கிறது என்பதை நாம் அறிவோம். இந்த வாக்குத்தத்தங்கள் எதற்காக என்றால், இந்த வாக்குத்தத்தங்கள் நம்மை பலப்படுத்துவதற்கும் நம்மை வழிநடத்துவதற்கும் கடவுளை முழுமையாய் சார்ந்து கொள்வதற்கும் கடவுளின் பாதையில் செல்லுவதற்கும் கடவுள் இந்த வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி இந்த நாளில் யாக்கோபுக்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அதை 15ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வரப்பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றான். இதுதான் யாக்கோபு பெற்றுக்கொண்ட முதல் வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தத்தை யாக்கோபு ஒரு சாதாரண சூழலில் பெற்றுக்கொள்ளவில்லை. He had received the promise in an extraordinary situation. ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலையில் தான் இந்த வாக்குத்தத்தத்தை யாக்கோபு பெற்றுக்கொள்ளுகிறான். யாக்கோபினுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தால் அந்த வாழ்க்கை பல்வேறு விதமான ட்விஸ்ட் நிறைந்ததாயிருக்கும், திருப்பங்கள் நிறைந்ததாயிருக்கும், பல்வேறு விதமான மாற்றங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். கடவுளுக்கும் அவனுக்குமான அந்த உறவு, கடவுளுக்கும் யாக்கோபுக்கும் சக மனிதனுக்கும் சகோதரனுக்குமான உறவில பல்வேறு விதமான உறவு சிக்கல்கள் இருக்கிறதை யாக்கோபின் வாழ்க்கையில நாம் பார்க்கலாம். யாக்கோபை முழுமையாக சொல்வதேயானால் அவரை புரிந்து கொள்வது, he was a critical person. அவரை டக்குன்னு என்ன செய்ய முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. ஏன் இப்படி செய்கிறார், எதனால் இப்படி செய்கிறார் என்று சொல்லி அவருடைய வாழ்க்கையை உள்ளே நாம் நுழைந்து பார்த்தால் பல்வேறு விதமான உறவு சிக்கல்களில அவரும் சிக்கிக் கொள்ளுகிறார், மற்றவர்களையும் சிக்க வைக்கிறார். இப்படிதான் இந்த பகுதி போய்கொண்டே இருக்கும். நமக்கு தெரியும், யாக்கோபு தன் சொந்த சகோதரனாகிய ஏசாவை 2 முறை ஏமாற்றுகிறார்.
ரெண்டு பேருமே ஐடென்டிக்கல் ட்வின்ஸ், நமக்கு தெரியும் இல்லையா? அவர்கள் யாக்கோபும் ஏசாவும் இரட்டையர்களாக பிறந்தவர்கள். இரட்டையர்களாக பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் ஒத்த சிந்தனை, ஒத்த விருப்பங்கள் இருக்கும். ஆனால் யாக்கோபுக்கும் ஏசாவுக்கும் இடையில நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் ரெண்டு பேருமே தனித்தனியான உணர்வுகள், தனித்தனியான எதிர்பார்ப்புகள், தனித்தனியான சிந்தனைகள் உள்ளவர்களாக இருக்கிறதை திருமறையில வாசிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் யாக்கோபு தன் சகோதரன் ஏசாவை முதல் முறையில அந்த கூழ், சிவந்த அந்த கூழை அவனுடைய தலைமகன் ஆசீர்வாதத்தை வஞ்சனையாய் பெற்றுக்கொண்டு ஏசாவுக்கு கொடுக்கிறான். ஏசா தன் சேஷ்டபுத்திர பாகத்தை அசட்டை பண்ணினான் என்று வாசிக்கிறோம். அதைத் தொடர்ந்து அவருடைய தகப்பனார் ஈசாக்கு மரணமடைகின்ற தருணத்தில் ஏசாவை அழைத்து ஆசீர்வதிப்பதற்காக அவர் சொல்லுகிற போது ராகேல் கேட்டு அந்த தகப்பனுடைய கடைசி ஆசீர்வாதத்தை யாக்கோபு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வஞ்சனையாய் ஒரு திட்டம் தீட்டி அந்த ஆசீர்வாதத்தை யாக்கோபுக்கு பெற்றுக் கொடுக்கிறார். இந்த இரண்டு சம்பவங்கள் நிறைவடைகிற போது ஏசா யாக்கோபின் மேல கடும் கோபம் கொள்ளுகிறான். தன் மனதுக்குள்ளே சொல்லிக் கொள்ளுகிறான், என் தகப்பன் மரிக்கும் காலம் வரும், அதன் பிறகு என் சகோதரனை நான் கொன்று போடுவேன் என்று தீர்மானிக்கிறான். இந்த செய்தி ரெபேக்காவுக்கும் ஈசாக்குக்கும் வந்தபோது ரெண்டு பேரும் யாக்கோபை, இனி இந்த தேசத்திலே நீ இருக்க வேண்டாம், உன்னுடைய தாய்மாமன் பதான் அராமிலே இருக்கிறார், அங்கே போய் சில காலம் இருந்து விடு என்று யாக்கோபை வாக்குத்தத்தத்தின் தேசத்திலிருந்து உடனடியாக புறப்பட சொல்லுகிறார்கள். அதற்கு அவர் சொல்லுகிற காரணம், ஒரே நேரத்தில் உங்கள் இரண்டு பேரையும் நான் ஏன் இழக்க வேண்டும்? தாய் தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து யாக்கோபு பயணப்படுகிறான். யாக்கோபு ஒரு புதிய இடத்தை நோக்கி பயணிக்கிறான். யாக்கோபுடைய வாழ்க்கையை நீங்கள் முழுமையாய் வாசித்து பார்த்தால் யாக்கோபு எத்தனை நீண்ட பயணங்களை செய்தான் என்று கேள்வி கேட்டால் நமக்கு பதில் தெரியும் இல்லையா? How many long journeys மூன்று நீண்ட பயணங்கள். ஒன்று, வாக்குத்தத்தத்தின் தேசத்திலிருந்து பதான் அராமை நோக்கி ஒரு பயணம். 20 ஆண்டுகள் கழித்து பதான் அராமிலிருந்து மறுபடியுமாக வாக்குத்தத்தத்தின் தேசமாகிய கானானுக்கு வருகிறார். மூன்றாவது பயணம் கானான் தேசத்திலிருந்து எகிப்து தேசத்துக்கு பயணிக்கிறார். இந்த மூன்று நீண்ட பயணங்களையும் ஆதியாகமம் புத்தகத்தில நாம் வாசிக்கலாம். இப்பொழுது தன் தகப்பன் வீட்டை விட்டுவிட்டு, தன்னுடைய வாக்குத்தத்தத்தின் தேசத்தை விட்டுவிட்டு, தன் மூதாதையரின் தேசத்தை விட்டுவிட்டு யாக்கோபு பயணப்படுகிறார். அப்படி பயணப்படுகின்ற பொழுது யாக்கோபின் உள்ளத்திலே ஏராளமான கேள்விகள், யாக்கோபின் உள்ளத்திலே ஏராளமான பிரச்சனைகள் இருக்கிறதை இந்த பகுதியில வாசிக்கலாம். ஆபிரகாம் ஆரானிலிருந்து புறப்படுகிற போது அவனோடு கூட ஏராளமான மக்கள் புறப்பட்டார்கள். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தில் வாசிக்கலாம். ஆபிராம், சாராள், லோத்து, ஏராளமான ஆடு மாடு ஒட்டகங்களோடு ஆபிரகாம் கானான் தேசத்தை நோக்கி பயணிக்கிறான். ஈசாக்கு பெலிஸ்தீன் தேசத்திலே தங்கி இருக்கும் போது ஈசாக்கு ஏராளமான செல்வந்தனாக ஆடு மாடு ஒட்டகங்களோடு தான் அவன் பயணிக்கிறான். ஆனால் யாக்கோபுடைய முதல் பயணத்துல யாக்கோபு எப்படி போகிறானாம்? வெறும் கோலும் கையுமாய் போகிறான் இல்லையா? 32ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல யாக்கோபே சொல்லுகிறான், நான் இந்த ஆற்றை கடந்து போகிற போது வெறும் கோலும் கையுமாய் போனேன், இப்பொழுதோ இந்த இரண்டு பரிவான்களையும் உடையவனாய் இப்பொழுது திரும்பி வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒன்றுமே இல்லை. He was an empty vessel. ஒன்றுமே இல்லாத வெறுமையான பாத்திரத்தை போல அந்த பயணத்தை யாக்கோபு துவங்குகிறார். அந்த பயணத்தில பெயெர்செபா வனாந்தரத்துல அவனுக்கு உறக்கம் வருகிறது. அந்த உறக்கம் வருகிற போது ஒரு கல்லை எடுத்து தன் தலையில வைத்துக் கொண்டு படுக்கிறான். அவனுடைய உள்ளத்திலே ஏராளமான போராட்டங்கள், கேள்விகள். Who will guide me? யார் என்னை வழிநடத்துவார்? Who will protect me? யார் என்னை பாதுகாப்பார்? Who will feed me? யார் எனக்கு உணவு கொடுப்பார்? How will I meet with my relatives? என்னுடைய உறவுகளை நான் எப்படி கண்டறிந்து கொள்வதற்கு? எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு நான் போகிறேன், என் உறவுகள் யார் என்று தெரியாது, பெயர் மட்டும் தெரியும், உறவுகள் யார் என்று தெரியாது. பல்வேறு விதமான சிந்தனைகளோடு கேள்விகளோடு யாக்கோபு படுத்துக் கொண்டிருக்கிறான். அடுத்தவனுக்கு இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை, இந்த தேசம் கடவுளால என் மூதாதையருக்கு வாக்களிக்கப்பட்ட தேசம். It was a promised land to my ancestors and to the generation. என்னுடைய மூதாதையர்களுக்கும் அதன் தொடர்ந்து வருகிற தலைமுறைக்கும் இந்த வாக்குத்தத்த இந்த தேசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை விட்டுவிட்டு நான் போகிறேன், என்றைக்கு நான் திரும்ப வரப்போகிறேன்? இந்த கேள்விகள் எல்லாம் யாக்கோபுக்குள்ளே நிறைந்திருக்கிறது. எல்லாவற்றையும் விட யாக்கோபுக்கு இருந்த மிகப்பெரிய பிரச்சனை தனிமை. Jacob was all alone in the wilderness. தனிமையிலே யாக்கோபு அந்த வனாந்தரத்திலே படுத்துக் கொண்டிருக்கிறான். சுற்றிலும் ஒருவருமே இல்லை, இருள் சூழ்ந்த நேரம், சூரியன் அஸ்தமித்து விட்டது, இனி என் வாழ்க்கையிலே உதயம் என்றைக்கு தெரியாது. அப்படிப்பட்ட நெருக்கடியின் மத்தியில யாக்கோபு படுத்துக் கொண்டிருக்கும் பொழுதுதான் முதன்முறையாக ஒரு தரிசனத்தை யாக்கோபு பார்க்கிறார். தேவதூதர்கள் பூமியிலிருந்து ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாக இருக்கிறார். ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஏணியினுடைய உச்சியில கர்த்தர் நிற்கிறார். கர்த்தர் அவனோடு கூட பேசுவதாக யாக்கோபு அந்த தரிசனத்திலே, அந்த கனவிலே அவர் பார்க்கிறார். அந்த கனவின் மூலமாய் கடவுள் அவனோடு கூட பேசுகிறார். ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்தில் எல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். தெளிவாய் ஆண்டவர் தன்னோடு கூட பேசுகிற காட்சியை இந்த கனவிலே யாக்கோபு பார்க்கிறார். நான் உன்னோடே இருந்து, ஐ ஆம் வித் you. தனிமையிலே இருக்கிறேன், என்னை சுற்றிலும் ஒருவருமே இல்லை, என்னை சுற்றிலும் இருள் சூழ்ந்திருக்கிறது, எனக்காக பேச, என்னை பாதுகாக்க என்னோடு கூட ஒருவருமே இல்லை. I am all alone in the wilderness. வனாந்தரத்திலே தனிமையிலே இருக்கிறேன். ஆண்டவருடைய பதில் வருகிறது, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். I will be with you. I am with you. நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அடுத்தவருடைய கேள்விக்கு பதில் வருகிறது, நீ போகிற இடத்தில் எல்லாம் உன்னை நான் பாதுகாப்பேன். இல்லையா? I will watch over you wherever you go. நீ எங்கெல்லாம் போகிறாயோ அங்கெல்லாம் நான் உன்னோட கூட உன்னை பாதுகாப்பேன். இரண்டாவது சந்தேகத்துக்கும் பதில் வருகிறது. மூன்றாவது ஒரு சந்தேகம், நான் எப்பொழுது இந்த தேசத்துக்கு திரும்பி வருவேன்? ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் பதில் சொல்லுகிறது, இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். Don't worry, கவலைப்படாத. உன் உள்ளத்தில இருக்கிற கேள்விகள் முக்கியமான மூன்று கேள்விகள். ஒன்று, நான் தனிமையிலே இருக்கிறேன், என்னோடு கூட யாருமே இல்லை, என்னுடைய இந்த பாதையில இந்த பயணத்தில எனக்கு எத்தனையோ ஆபத்துகள் வரலாம், யார் என்னை பாதுகாப்பார், நான் மறுபடியும் தேசத்துக்கு திரும்பி வருவேனா? இந்த மூன்று கேள்விகள், இந்த மூன்று சந்தேகங்களுக்கும் கடவுள் வாக்குத்தத்தத்தின் மூலமாய் பதில் கொடுக்கிறார். நான் உன்னோட இருப்பேன், நீ போகிற இடமெல்லாம் உன்னை நான் பாதுகாப்பேன், மறுபடியுமாக இந்த தேசத்துக்கு உன்னை நான் திரும்பி வர பண்ணுவேன் என்று ஆண்டவர் யாக்கோபோடு கூட தெளிவாக பேசுகிறதை இந்த கனவுல யாக்கோபு அறிந்து கொள்ளுகிறார். பல நேரங்களில நம்முடைய விசுவாச வாழ்க்கை பயணத்திலும் இருளான சூழ்நிலைகள் வருகிற போது இதே கேள்வி நமக்குள்ளும் எழும்புவது உண்டு. என்னோடு கூட யாருமே இல்லை, இல்லையா? நிறைய நேரங்கள்ல இந்த மருத்துவமனையில தனிமையில இருக்கிறோம் பாருங்க, ஐசியூலயோ அல்லது தனிமை அறையிலோ இருக்கும்போது நம்முடைய மனது தான் நம்மோடு கூட பேசிக்கொண்டே இருக்கும். நான் மறுபடியுமா திரும்ப வீட்டுக்கு போவனா, இல்ல இந்த ஹாஸ்பிட்டல்லையே என் வாழ்க்கை முடிஞ்சு போயிருமா, இல்லையா? இந்த கேள்விகள் நிச்சயமாக எல்லாருடைய இருதயத்திலும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடிகள் வருகிற பொழுது கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நமக்கு கொடுக்கிற செய்தி, நான் உன்னோட கூட இருக்கிறேன், நீ எங்க இருந்தாலும் சரி, I will be with you, I am with you. இந்த வாக்குத்தத்தத்தை யாக்கோபு பெற்றுக் கொள்ளுகிறார். இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றதற்கு பிறகுதான் ஒரு புதிய அனுபவத்தை யாக்கோபு கடந்து வருகிறார். எப்படிப்பட்ட அனுபவம்? The promise gave him a great understanding of the God of Israel. இஸ்ராயேலின் கடவுளை குறித்த ஒரு புரிதலை இப்பொழுதுதான் யாக்கோபு பெற்றுக் கொள்ளுகிறார். நீங்க பைபிளை வாட்சி பார்த்தீங்கன்னா, ஆபிரகாமுடைய தகப்பன் மரணம் அடைந்ததற்கு பிறகு ஆபிரகாமை ஆண்டவர் அழைக்கிறார். ஆபிரகாமோடு கூட பேசுகிறார். ஆபிரகாம் மரணம் அடைந்ததற்கு பிறகு ஈசாக்கோடு கூட ஆண்டவர் பேசுகிறார். ஆனால் இங்கே ஈசாக்கு உயிரோடு கூட தான் இருக்கிறார். ஆனால் உயிரோடு கூட இருந்தாலும் யாக்கோபோடு கூட அப்பா இல்லை. தன் தகப்பன் தாய் யாருமே இல்லாத சூழ்நிலையில, தனிமையிலே, வெறுமையில இருக்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அப்படியானால் என்ன பொருள்? I am your mother, I am your father, I am your relative. நான் தான் உன்னுடைய தகப்பன், நான் தான் உன்னுடைய தாய், நான் தான் உன்னுடைய சகோதரன், நான் உனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமுமாய் இருக்கிறேன். தன் தகப்பன் இல்லாத சூழ்நிலையில, தாய் இல்லாத சூழ்நிலையில, தன் குடும்பம் இல்லாத சூழ்நிலையில என் ஆண்டவர் எனக்கு போதுமானவர். இது ஒரு அற்புதமான ஒரு விசுவாச அனுபவம். அந்த அனுபவத்தை யாக்கோபு பெற்றுக்கொள்கிறான். இஸ்ரவேலின் கடவுள் எப்படிப்பட்டவர்? அவர் எனக்கு தாயும் தந்தையுமாகிய கடவுள். யாக்கோபு புரிந்து கொள்கிறான். Despite his deceitful attitude, God of Abraham had a lovable concern towards Jacob. யாக்கோபுடைய வஞ்சகமான ஏமாற்றுத்தனமான செயல்கள் செய்கைகளுக்கு மத்தியிலும் ஆபிரகாமின் கடவுள் யாக்கோபை நேசிக்கிறார் என்பதை யாக்கோபு புரிந்து கொள்ளுகிறார். இந்த சூழ்நிலையிலும் என்னை நேசிக்கிற, இந்த நெருக்கடியிலும் என்னிடத்தில் அன்பு கூறுகிற ஒருவர் இருக்கிறார் என்பதை இப்பொழுது யாக்கோபு புரிந்து கொள்ளுகிறார். சில நேரங்கள் நம்முடைய வாழ்க்கை பயணத்துல நிறைய பேரை சந்திப்போம். சில இடத்துல சண்டை போட்டிருப்போம், உரிமையா சண்டை போட்டிருப்போம். ஆனா நமக்கு ஒரு பிரச்சனை என்று வருகிற போது அவங்க தான் முன்னாடி நின்றுகிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம அவங்கள பார்த்து சொல்லுவோம், யாருமே எனக்கு உதவி செய்ய வரல, ஆனா உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனை, உறவு சரியில்லை, ஆனா நீங்க என் கூட இருக்கிறது எனக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய பலன் இல்லையா? நான் எதிர்பார்க்கவே இல்லை. செய்தியை கேட்ட உடனே நீங்க உடனே வந்துட்டீங்க, என் கூட நிக்கிறீங்க. You are stand with me, என் பக்கத்துல நிக்கிறீங்க. எனக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியுமா? எவ்வளவு பெரிய பலனா இருக்கு தெரியுமா? யாக்கோபு இப்பொழுது புரிந்து கொள்ளுகிறான், என் வாழ்க்கையில கடவுளுக்கு விரோதமான காரியங்களை நான் செய்த போதும் கர்த்தர் என்னை கைவிடவே இல்லை, அவர் என்னை நேசிக்கிறார் என்பதை யாக்கோபு புரிந்து கொள்ளுகிறான். அது மாத்திரமல்ல, நான் போகிற பாதையில எனக்காக என்ன வைக்கப்பட்டிருக்கிறது, I do not know what was the plan, என்ன திட்டம் தெரியல. ஆனால் இந்த கனவுக்கு பிறகு யாக்கோபு புரிந்து கொள்கிறான், God has a definite plan on me. என் மேலே கர்த்தர் ஒரு சிறந்த திட்டத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார்.
யாக்கோபை கடவுள் தெரிந்து கொள்ளும் போது யாக்கோபு நீதிமான் அல்ல, அவன் பரிசுத்தவான் அல்ல, அவன் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு மனிதன், தன்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக ஓடிக்கொண்டிருக்கிற மனிதன். ஆனால் இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில கடவுள் யாக்கோபை தெரிந்து கொள்ளுகிறார். யாக்கோபை ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். அடுத்து இந்த வாக்குத்தத்தம், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்ற வாக்குத்தத்தம் தன் வாழ்க்கை பயணத்துல தொடர்ந்து முன்னேறி செல்லுவதற்கு ஒரு ஆற்றலை யாக்கோபுக்கு கொடுக்கிறது. அடுத்தது, இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றதற்கு பிறகு இனி எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் அதை நான் சந்திப்பேன் என்கிற ஒரு நம்பிக்கை யாக்கோபுக்குள்ளே வருகிறது. ஆகவேதான் யாக்கோபு என்ன செய்கிறான்? இந்த இடத்திலே கர்த்தர் இருக்கிறார், என்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார். கடவுளை புதிதான முறையில யாக்கோபு புரிந்து கொள்ளுகிறார். கனவு கலைந்து எழுந்து யாக்கோபு சொல்லுகிறார், இது வானத்தின் வாசல், இது தேவனுடைய வீடு, இதை நான் அறியாமல் இருந்தேன். எதையெல்லாம் அறியாமல் இருந்திருக்காரு பாருங்க. நான் தனிமையில இருக்கிறேன், என் கூட யாரும் இல்லை, அறியாமல் இருந்தேன். என்னை யாரு பாதுகாப்பா, யார் என்னை வழிநடத்துவார், அறியாமல் இருந்தேன். இந்த தேசத்துக்கு நான் திரும்ப வருவேனா, அறியாமல் இருந்தேன். ஆனால் நான் இருக்கிற இடத்துல ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். இது வானத்தினுடைய வாசல், இது தேவனுடைய வீடு என்று உணர்ந்து அந்த கல்லை நட்டி அதற்கு எண்ணெய் வார்த்து அந்த இடத்திற்கு பெத்தேல் என்று அவர் பெயர் சூட்டுகிறதாக இந்த பகுதியில வாசிக்கிறோம். அதோடு மாத்திரமல்ல, மற்ற முற்பிதாக்கள் செய்யாத ஒன்றை யாக்கோபு செய்கிறார். கடவுள் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இப்பொழுது Jacob made a counter promise to God. கடவுளிடத்துல யாக்கோபு இப்பொழுது என்ன செய்கிறார்? ஒரு ப்ராமிஸை கடவுளோடு செய்கிறார். அது ஒரு பொருத்தனை என்று சொல்லி திருமறையில வாசிக்கிறோம். ஆண்டவரே, நீ சொன்னபடியே இந்த வாக்குத்தத்தின் தேசத்துக்கு என்னை திரும்ப கொண்டு வருவீரேயானால் என் சம்பாத்தியத்தில் எல்லாவற்றையும் 10ல் ஒரு பாகத்தை உமக்காக நான் கொடுப்பேன். A counter promise made by Jacob. நேற்று நான் சொன்னது போல கர்த்தருடைய வாக்குத்தத்தம் ஆபிரகாமின் வாழ்க்கையில சற்று தாமதப்பட்டது.
ஈசாக்கின் வாழ்க்கையில கர்த்தருடைய வாக்குத்தத்தம் உடனடியாக அமலுக்கு வந்தது. அதை போலவே தான் யாக்கோபுக்கு கடவுள் கொடுத்த வாக்குத்தத்தமும் உடனடியாக அமலுக்கு வருகிறது. இப்பொழுது யாக்கோபு பதான் அராமின் எல்லைகளிலே இருக்கிறான். அங்கே மேய்ப்பர்கள் ஆடுகளை மேய்த்து ஓட்டி பட்டியில அடைத்து தண்ணீர் காட்டுவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை போய் சந்திக்கிறான். அவரிடத்திலே கேட்கிறான், நீங்கள் லாபானை அறிவீர்களா? இல்லையா? எலியேசர் ஈசாக்குக்கு பெண் பார்க்க வருகிற போது இதே போன்ற ஒரு காட்சி நடக்கிறதை திருமறையில் நாம் வாசித்திருக்கலாம். ஆக இப்பொழுது அதை போன்ற ஒரு காட்சி நடக்கிறது. அந்த மேய்ப்பரிடத்துல போய் கேட்கிறார், லாபானை அறிவீர்களா? அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள், சற்று நேரம் பொறு, இப்பொழுது லாபானுடைய மகள் ஆடுகளை ஓட்டிக்கொண்டு வருவாள், இதே கிணற்றிலே தான் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்ட வேண்டும், ஆகவே அவள் வருவாள் என்று சொல்லுகிறார். இந்த உரையாடல் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே ராகேல் தன் ஆடுகளை மேய்த்து கொண்டு வருகிற காட்சியை திருமறையிலே நாம் பார்க்கலாம். பொதுவாக ஆண்கள் ஆடுகளை மேய்க்கிறதைத்தான் பரவலாக நாம் பார்த்திருப்போம். ஆனால் முதன்முறையாக ஒரு பெண் ஆடுகளை மேய்த்து கொண்டு வருகிற காட்சி. ஏனென்றால் லாபானுக்கு கடவுள் கொடுத்தது ரெண்டு பேரும் பெண் பிள்ளைகள் தான். ஆகினாலே லாபான் தன் இளைய மகள் ராகேலை மேய்ப்பு தொழிலை கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே ஆடுகளை மேய்த்து கொண்டு வருகிறான். ஒரு அழகான சந்திப்பு அங்கே நடக்கிறது. யாக்கோபு தன் மாமன் மகளாகிய ராகேலை கட்டி அணைத்து முத்தமிட்டு தன்னை வெளிப்படுத்துகிறான். நான் யாக்கோபு, உன்னுடைய தகப்பனார் என்னுடைய மாமா, நான் உன் தகப்பனாருக்கு மருமகன் என்று சொல்லி தன் அன்பை வெளிப்படுத்துவதாக இந்த காட்சியை பார்க்கிறோம். அதை தொடர்ந்து யாக்கோபு அவர் வீட்டுக்கு போகிறான். அதை தொடர்ந்து அவருடைய வாழ்க்கை 20 ஆண்டுகள் பதான் அராம் தேசத்துல இருக்கிறதை பார்க்கலாம். அந்த 20 ஆண்டுகளும் பல்வேறு விதமான தடைகளின் மத்தியில, பிரச்சனைகள் மத்தியில யாக்கோபு இருந்தார். ஆனால் கடவுளுடைய வாக்குத்தத்தம் உண்மையுள்ளதாய் இருந்தது என்பதை 20 ஆண்டுகள் நிறைவடையும் போது யாக்கோபை ஆண்டவர் மறுபடியுமாக பெயர் சொல்லி அழைத்து உன்னுடைய சொந்த தேசத்துக்கு புறப்பட்டு போ என்று அழைக்கிறார். நான் உன்னோடு கூட வருவேன் என்று மறுபடியுமாக ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். இந்த மூன்று முக்கியமான பயணங்களிலும் இந்த வாக்குத்தத்தத்தை திரும்ப திரும்ப யாக்கோபுக்கு கொடுப்பதை திருமறையில் நீங்கள் வாசிக்கலாம். முதல் பயணத்திலே நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவது பயணத்திலும் நீ இங்கே இருந்து புறப்படு, நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னோடு கூட வருகிறேன். எகிப்துக்கு போகிற போது யாக்கோபு பதட்டப்பட்டு ஆண்டவருடைய சமூகத்துல பெயர் சபாவில போய் நிற்கிறான். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், எகிப்துக்கு போக பயப்படாதே, நானும் உன்னோடு கூட வருவேன். I am also coming with you to Egypt. நானும் உன்னோடு கூட வருவேன்.
இந்த கால வேளையில என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அஸ்தமனமாகிவிட்டது, யாரும் என்னோடு கூட இல்லை, யார் என்னை பாதுகாப்பார், யார் என்னோடு கூட வருவார், திரும்பவுமான இந்த வாழ்க்கை எனக்கு கிடைக்குமா? இந்த கேள்விகளோடு கூட இருப்பீர்களே ஆனால் கர்த்தர் உங்களுக்கு எனக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை பாதுகாப்பேன், நான் மறுபடியும் உன்னை இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன், நான் இதை செய்யும் அளவும் உன்னை என்ன செய்வதில்லை, கைவிடுவதில்லை. நாளை தினம் மற்றும் ஒரு புதிய செய்தியோடு நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம். அதுவரையிலும் ஆண்டவருடைய நீங்காத பிரசன்னம் நம்மோடு கூட இருந்து வழிநடத்தி ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.